வணக்கம், என் பெயர் எம் முர்ஷிதா, செகண்ட் பிசிஏ. தேசிய நுகர்வோர் உரிமைகள் தினத்தில் எச்சரிக்கை: மனித உயிருக்கு உலை வைக்கும் உணவுப் பொருட்கள் கலப்படம். இந்தியாவில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஆறாம் ஆண்டு டிசம்பர் இருபத்தி நாலாம் தேதி தேசிய நுகர்வோர் பாதுகாப்பு சட்டம் இயற்றப்பட்டு அமலுக்கு வந்தது. அதன் அடிப்படையில் ஆண்டுதோறும் டிசம்பர் இருபத்தி நாலாம் தேதி தேசிய நுகர்வோர் உரிமைகள் தினம் அனுசரிக்கப்படுகிறது. இந்த சட்டமானது நுகர்வோருக்கு ஆறு விதமான உரிமைகளை வழங்குகிறது. பொருட்களை தேர்வு செய்யும் முறை, அனைத்து விதமான அபாய பொருட்களில் இருந்து பாதுகாக்கப்படுவதற்கான உரிமை, அனைத்து வகை பொருட்களின் தரம் மற்றும் செயல்பாடு பற்றி தெரிந்து கொள்வதற்கான உரிமை, நுகர்வோர் நலன்கள் தொடர்பான அனைத்து முடிவெடுக்கும் நடைபெறும் முறையிலும் கேட்கப்படும் உரிமை, நுகர்வோர் உரிமைகள் மீறப்படும் போது அதற்கு தீர்வு பெறுவதற்கான உரிமை, நுகர்வோர் கல்வியை நிறைவு செய்வதற்கான உரிமை என்று இவை வரையறுக்கப்பட்டுள்ளது. இந்த உரிமைகளை மக்கள் அறிந்து கொள்ளும் வகையில் தேசிய நுகர்வோர் விழிப்புணர்வு தினத்தில் பல்வேறு நிகழ்ச்சிகள் நடத்தப்பட்டு வருகிறது. இயந்திரமாகிவிட்ட இன்றைய வாழ்க்கை சூழலில் மனிதர்கள் பல்வேறு நோய் பாதிப்புகளுக்கு ஆளாகி வருகின்றனர். இதற்கு நாம் உண்ணும் பொருட்களின் கலப்படம், தரம் குறைவு என்று பல்வேறு காரணங்கள் உள்ளது. எனவே இதை உணர்ந்து பொருட்களை வாங்கி பயன்படுத்த வேண்டியது மிகவும் அவசியம். இது குறித்து விழிப்புணர்வை ஏற்படுத்தவே இந்த நாள் அனுசரிக்கப்படுகிறது என்கின்றனர் நுகர்வோர் நலன் சார்ந்த பல்வேறு கூட்டமைப்புகளின் நிர்வாகிகள். இது குறித்து நுகர்வோர் கூட்டமைப்பு குழுக்கள் நிர்வாகிகள் கூறியதாவது: அன்றாடம் நாம் பயன்படுத்தும் உணவுப் பொருட்களின் கலப்படம் அதிகம் உள்ளது. இதனால் நோய்வாய்ப்படுவோரின் எண்ணிக்கையும் ஆண்டுதோறும் கணிசமாக அதிகரித்து வருகிறது. இன்றைய சூழலில் கலப்படம் இல்லாத பொருட்களை விரல் விட்டு எண்ணி விடலாம். எது சுத்தம், எது கலப்படம் என்று நாம் உணர முடியாத அளவுக்கு இந்த கலப்படங்கள் நிகழ்ந்து வருகிறது. அரிசியில் சிறுகற்கள், மணல், நெல் தவிடு கல் கலப்படுகிறது. இது அதிகளவில் வயிற்றுக் கோளாறுகளை தருகிறது. துவரம் பருப்பில் கேசரி பருப்பு, சிறுகற்கள் கலப்பதால் வயிற்றுக் கோளாறுகளுடன் வாத நோய்க்கும் வழிவகுக்கும். உளுத்தம் பருப்பில் களிமண் உருண்டை, சிறுகற்கள் கலக்கின்றனர். இது வயிற்று உபாதை, புற்றுநோய், கருச்சிதைவு போன்ற அபாயங்களுக்கு வழிவகுக்கின்றன. மிளகாய் தூளில் செங்கல் பொடி, கான்கிரீட் கலப்படுகின்றன. மல்லித்தூளில் மரத்தூள், குதிரை சாணம், மலச்சு பச்சை வேதிப்பொருட்கள் கலக்கப்படுகின்றன. நெய்யில் வனஸ்பதி மிருக கொழுப்பு, வெண்ணெயில் மைதா மற்றும் கனிலா மாவு கலக்கப்படுகின்றன. இது இதய அடைப்பு, முகம் வீக்கம் போன்ற பிரச்னைகளுக்கு வழிவகுக்கும். தேனில் சர்க்கரை பாகு மற்றும் வெல்லப்பாகு கலப்பதால் உணவின் சத்து கெட்டுப்போகும். அதோடு நெஞ்சுவலி மற்றும் வயிற்றுப்போக்கு பாதிப்புகளுக்கு வழிவகுக்கும். ஆப்பிள் பழங்களின் மீது மெழுகு பூச்சு, கார்பைடு கல்லில் மாம்பழம் பழுக்க வைத்து போன்றவற்றால் அவை விஷமாகவே மாறிவிடுகின்றன. இப்படி அரிசி துவக்கி மனிதர்களின் உண்ணும் அனைத்து பொருட்களிலும் ஏதாவது ஒரு வகையில் கலப்படம் உள்ளது. இந்த கலப்படமானது உடல் நலத்தை பாதிப்பதோடு சில நேரங்களில் உயிருக்கும் உலை வைத்து விடுகிறது.
எனவே இது குறித்த விழிப்புணர்வு மக்களிடம் பரவலாக வேண்டும். நாம் வாங்கும் பொருட்களை கலப்படம் இல்லாத வகையில் பார்த்து வாங்க வேண்டும். நுகர்வோராக விளங்கும் மக்கள் அதற்கான உரிமைகளை அறிந்து செயல்பட வேண்டியதும் முக்கியம். இதற்காகவே தேசிய நுகர்வோர் உரிமைகள் தினம் அனுசரிக்கப்படுகிறது. இவ்வாறு நிர்வாகிகள் கூறினார்கள். நன்றி.